கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழக மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் கொண்டாட அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 3000 மற்றும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் துவக்கி வைத்தார். இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆணைக்கிணங்க துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆலோசனைப்படி கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே. மதியழகன் எம்எல்ஏ அறிவுறுத்தலின்படி கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தெற்கு ஒன்றியம் ஜெகதேவி கிராமத்தில் உள்ள முழு நேர நியாய விலைக் கடை எண் 12இல் பொங்கல் தொகுப்பு பச்சரிசி 1 கிலோ, சர்க்கரை 1 கிலோ, முழு கரும்பு மற்றும் ரொக்கம் ரூபாய் 3000 அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே.கே. குருபாகரன், மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் எஸ். பாலாஜி, ஒன்றிய துணைச் செயலாளர் எஸ். ராஜதுரை, பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் நெடுஞ்செழியன், விக்ரம், வேலு, நவாப், பிரபாகரன், ரமேஷ், ராமமூர்த்தி, குமார், சீதாராமன், சுப்பிரமணி, பாலகுமார், மௌலி, கிருஷ்ணமூர்த்தி, நஞ்சுண்டன், சையத், பிரபு, சதீஷ், அப்பு, அனிஷ் பாபு, ராஜேந்திரன், சக்கரவர்த்தி, பாபு மற்றும் மகளிர் அணி விஜயா, மஞ்சுளா, ராதிகா, மீனா, சாந்தி, வடிவு, ஜெயலலிதா உள்பட ஜெகதேவி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க செயலர் கோவிந்தராஜ், எழுத்தர்கள் சந்திரமோகன், பிரசாந்த், விற்பனையாளர்கள் ரமேஷ், சத்யாதேவி ஆகியோர் கலந்து கொண்டு பொங்கல் தொகுப்பினை வழங்கினார்கள். இதில் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.